Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முகத்தில் ஏற்படுற பருக்களை எப்படி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி நம்ம வந்து போக்குறது தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பெண்களுக்கு வந்து முகத்தில் ஏற்பட்டால் அதை வந்து எப்படி நம்ம நீக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆண்களுக்கு வந்து பருக்கள் ஏற்பட்டால் அதை எப்படி நம்ம வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கும், நமக்கு பருக்கள் வந்தால் அதை எப்படி நீக்கிறதுக்கும் தான் நம்ம வந்து வீட்டிலே நம்ம வந்து எளிய ஒரு மருந்து வந்து நம்ம தயார் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிறது குப்பை மேனி இலை தான். இந்த குப்பை மேனி இலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம மேனி சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்குமே இந்த குப்பை மேனி இலை வந்து நமக்கு நிறைய வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். செடி வந்து நிறைய இருக்குது எங்கள் வீட்டில் வந்து. இதில் தான் நான் வந்து கொஞ்சம் இலை வந்து நான் பறித்து எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து கொஞ்சம் குப்பை மேனி இலை வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த நம்ம இந்த இலையை வந்து இதுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து இதுக்கு வந்து நம்ம அரிசி மாவு நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து நான் பாதி லெமன் எடுத்திருக்கேன். அடுத்து தயிர் எடுத்திருக்கோம். இதில் தான் நம்ம வந்து இப்போ வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த குப்பை மேனி இலையில் உள்ள இலையெல்லாம் நம்ம பிச்சு முதல்ல எடுத்துக்கலாம். இந்த குப்பை மேனி இலை எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே இது வந்து முளைச்சி கிடக்கும். இது வந்து நம்ம இப்போ இந்த இலையை மட்டும் நம்ம பிச்சு இப்போ வந்து நம்ம அலசுறதுக்கு வந்து தண்ணியில் வந்து போட்டு வச்சுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து இலையை பிச்சு எடுத்துக்கலாம். இந்த குப்பை மேனி இலையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம மேனியில் ஏற்படுற எல்லா வியாதிகளுக்குமே இந்த குப்பை மேனி வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய நோய்களுக்கு வந்து இந்த குப்பை மேனி இலையை வந்து நம்ம பயன்படுத்துகிறாங்க. நம்ம சேனல்லே இந்த குப்பை மேனியை வச்சு நம்ம வந்து அரிப்புக்கு ஒரு எண்ணெய் வந்து தயார் பண்ணியிருக்கோம். அந்த எண்ணெய் வந்து நல்லாவே ஒரு ரிசல்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கு. இந்த குப்பை மேனியை வச்சு தான் நம்ம பருக்களை போக்குறதுக்கும் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம நமக்கு தேவையான இலைகள் வந்து நம்ம பிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இதை நல்லா வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசிட்டு இந்த மாதிரி நக்கிற உரல் இருந்தால் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இதில் கூட நச்சுக்கலாம். லைட்டாக மிக்சியில் கூட நம்ம போட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை, நம்ம அலசின ஈரப்பதமே அதில் இருக்கும். நம்ம இதோடய நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து நச்சு எடுத்துக்கலாம். இதில் உள்ள சாறு வர்ற வரையும் நம்ம வந்து நச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நச்சு எடுக்கிறது சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக ஒரு மிக்சியில் போட்டு லைட்டாக வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே நம்ம நச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. ஆல்ரெடி நம்ம இலை வந்து அலசுனனால அதில் ஈரப்பதம் ஏற்கனவே இருந்துச்சு. அதனால் நான் தண்ணி ஊற்றலை. நமக்கு வந்து இவ்வளோ சாறு வந்து கிடச்சிருக்கு. இந்த சாறை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த இது வந்து நமக்கு ஒரு ஆள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அதிகமாக ரெண்டு மூணு பேர் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இலை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம கொஞ்சோண்டு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்து நம்ம இதில் பாதி லெமனில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வர்ற அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து லெமன் ஊற்றிக்கிட்டால் போதும். ரொம்ப ஊற்றணும்னு கிடையாது. இந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிட்டால் போதும். இது வந்து நம்ம ஒரு ஆளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஆண்கள் யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் இதில் சேர்க்க வேணாம். இது மட்டும் வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதும். இதில் வந்து பெண்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி நம்ம கொஞ்சமாக இதில் வந்து நம்ம மஞ்சள் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மூணே நாளில் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து முகத்தில் ஏற்படுற பருக்கள் போக்குறது மட்டும் கிடையாது, முகத்தில் ஏற்படுற தேவையற்ற தழும்புங்களையும் இது நல்லாவே நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஃபேஸ் வந்து நல்லாவே வந்து பளிச்சுன்னு இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.